எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. யாருன்னு நீங்களே வீடியோவில் பாருங்களேன். ஃப்ரிட்ஜு தான். ஏங்க்கா பழைய ஃப்ரிட்ஜுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இந்த ஃப்ரிட்ஜு வந்துட்டு நல்லாவே இல்லைங்க. கூலிங்கே வராது. சம்டைம்ஸ் அதிகமாக கூலிங் வரும். சில நேரம் காய்கறிகள்லாம் நல்லாயிருக்கும், சில நேரம் எல்லாமே வீணாக போயிடும். அப்படி தான் இந்த 2 வருஷமாக நான் வந்து சமாளிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலே தாங்க முடியலை. 2 நாளைக்கு முன்னாடி காய்கறியாக இருக்கட்டும், அதில் வச்ச மீன் கறி எல்லாமே கெட்டு போயிடுச்சு. ஸோ கூலிங்கே ஒன்றுமே வரல. வேலைக்கு ஆள் கூப்பிட்டதுக்குமே அவங்க இதுக்கு மேலே இது சரிப்பட்டு வராதுன்னே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதோட சரி புது ஃப்ரிட்ஜ் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நம்ம வந்து சர்வே பண்ண முடியாது பார்த்தீங்களா இப்போ உள்ள காலகட்டத்தில். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ. இன்றைக்கி சார் வந்து இந்தியா கிளம்புறாங்க. அவங்களுக்கு ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் போல் வெளியில் ஷாப்பிங் போயிருந்தோம். சாரோட பொண்ணுக்கு கொஞ்சம் இந்த ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸ் இதெல்லாமே வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் போயிருந்தேன்னா நிறைய இருந்துச்சுங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலே ஒரு இதுதான் பார்த்தீங்களா. இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறதுல ஒரு சந்தோஷம்.